அனைவருக்கும் வணக்கம். fourkart கம்பெனியில் ஜாயின் பண்ணி நம்ம இது செகண்ட் மந்த்துங்க. ஒன் மந்த் கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முப்பது நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு கரெக்டாக. ஸோ இங்கே டேட்டே போட்டிருங்க பாருங்களேன். ஸோ நான் வந்து இந்த ஐடியில் நம்ம எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நம்ம மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கை வந்து ஆக்டிவேட் பண்ணோம். ஓகேவா? ஆக்டிவேட் டேட் இங்கே வந்துடும், சரிங்களா? ஸோ இன்றைக்கி ஒன்பதாம் தேதி. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து அந்த ஆப்ஷன்ஸ் ஓப்பன் ஆகிருக்கு. அதாவது மாதம் மாதம் நமக்கு இருபது வகையான பொருட்கள் வரும். ஃபஸ்ட் மந்த் எப்படி நம்ம ஆர்டர் பண்ணி நம்ம பேக்கேஜ்லாம் சூஸ் பண்ணி வாங்கினோமோ, இப்போ செகண்ட் மந்த் பார்த்துக்கோங்க, நீங்கள் சூஸ் பண்ண போகிறீங்க. ஸோ கம்பெனி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, என்னென்னா அதே பொருட்கள் வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை வேறு வகையான பொருட்கள் தேவைப்படுதா வாங்கிக்கலாம். ஸோ அதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஒன் மந்த்தாக எவ்வளோ சம்பாதிச்சிருக்கோம் இங்கே பாருங்கள். ஃபுல்லாக நம்ம வந்து மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பேக்கில் தான் ஜாயின் பண்ணோம். ஒரு மாதத்தில் நம்ம மூவாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா ஏர்ன் பண்ணிட்டோம், சரிங்களா? ஸோ பிவி பாருங்கள் மேட்ச் ஆகி வந்துட்டுருக்கு. நம்ம அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸும் செகண்ட் ரிவார்டு அச்சீவ் பண்ண போகிறோம். ரைட் சைடு இன்னும் ஒரு பத்து பிவி வந்தாவே செகண்ட் ரிவார்டு அச்சீவ் பண்ண போகிறோம். ஸோ நமக்கு வந்து அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இந்த கம்பெனியில் அதிகமாக தராங்க மக்களே. ஸோ இங்கே பாருங்க, நம்ம டேஷ்போர்டு இதுதான் இந்த கம்பெனியில். ஸோ முக்கியமாக டிஸ்கவுண்ட் கூப்பன் நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தம்பது ரூபா வந்திருக்கு. இது வந்து ஆறாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்தால் தான் நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும், ஓகேங்களா? அது பொருட்கள் வாங்கும்போது நம்ம டிஸ்கவுண்ட் கிடைக்கும். So daily refund bonus. So நமக்கு வந்து க எந்த பொருட்கள் வாங்கினாலும் நமக்கு வந்து பாருங்கள், நான் மூவாயிரத்தி எட்நூறுரூவா ப்ளஸ் ஜிஎஸ்டி கொடுத்து வாங்கினேன் இல்லையா, நமக்கு பாயிண்ட் ஃபைவ் சதவீதமாக பத்தொம்பது ரூபா டெய்லி வந்து நமக்கு வந்துட்டுருக்கு, சரிங்களா? இப்போ நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபா பக்கமாக வந்திருக்கு நமக்கு. ஸோ லெவல் போனஸ் பத்து லெவல் இன்கம் இருக்குது. ஸோ பத்து லெவலில் நமக்கு வந்து இரநூத்தி இருபத்தி நாலு ரூபா வந்திருக்கு. நான் இன்னுமே தான் டீம் ஃபார்ம் பண்ணே பண்ண போகிறேன் நான், சரிங்களா? ஏன்னா ஒன் மந்த் எப்படி நம்ம செயல்படுது, என்னென்ன ஆப்ஷன்ஸ்லாம் இருக்குது எல்லாம் கற்றுக்கிட்டு மக்கள் சொல்லித்தர போகிறேன். இது பக்காவான ஜெயினான கம்பெனிங்க. ஏன்னா அந்தளவுக்கு நம்ம விசாரிச்சிட்டோம். ஏன்னா ஒரு சில கண்டிஷன்ஸ்லாம் இருக்குது கம்பெனியில். அந்த கண்டிஷன்ஸை மக்கள் ஃபாலோ பண்ணும்போது லைஃப் டைம் முழுக்க ரன் ஆகும். அந்த கண்டிஷன்ஸை ஃபாலோ பண்ணக்கூடிய மக்களுக்கு மட்டும் தான் இந்த கம்பெனி வந்து வருமானம் தராங்க. அதனால் கம்பெனி லைஃப் டைம் ரன் ஆகும், ஓகேங்களா? ஸோ ப்ராஜெக்ட் இங்கே ஸ்ட்ராங்காக இருக்குங்க. ஒரு வருஷமாக போயிட்டுருக்கு. நம்ம இப்போ தான் ஒன் மந்த் தான் சொல்லிகிட்டு இருக்கோம், சரிங்களா? நிறைய மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இன்னும் இந்த கம்பெனி செயல்படுதான்னு தெரியாமல் முழிச்சிட்டு உட்காந்துருக்காங்க. செயல்படுது, சிறப்பாக செயல்படுது, ஓகேங்களா? ஸோ ஜாயின் பண்ணி மறுபடியும் வந்து பண்ணிக்கோங்க மக்களே. ஸோ அதே மாதிரி பாருங்கள், ரீபர்ச்சேஸ் மாதம் மாதம் பண்ணணும். இந்த மாதம் நாங்கள் பணம் போகிறோம். போன மாதம் நம்ம பொருட்கள் வாங்கியிருந்தோம். இந்த மாதம் எண்டுக்குள்ளே நம்ம வந்து ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணிக்கணும். அந்த கண்டிஷன் இருக்குது. அந்த கண்டிஷன் இருக்குன்னு சொன்னோம் இல்லையா? மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் இந்த மந்த்து முடியறதுக்குள்ளே நம்ம பண்ணிடணும், ஓகேவா? அதான் போன மாதம் ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதத்துக்குள்ளே நீங்கள் ரீபர்ச்சேஸ் பண்ணிடணும், ஓகேவா? அவ்வளோதான். ஸோ இங்கே பைனரி இன்கம் பாருங்கள், நமக்கு ரெண்டாயிரத்தி நானூறுரூவா கிடச்சிருக்கு. ஸோ நம்ம கீழே டீம் பேர் மேட்ச் ஆனாலும் நமக்கு வந்து நமக்கு ஆயிரரூவா வரைக்கும் ஒரு நாள் சீலிங் கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ பேர் மேட்ச் நடக்கும்போது ஐநூறுரூவா கிடைக்கும் இதே பேக்கேஜில். ஸோ அதே மாதிரி பாருங்கள், ப்ரொமோஷன் இன்கம். நான் வந்து சோஷியல் மீடியா ப்ரொமோட் பண்ணி மொத்தம் ஐநூற்றி பத்து ரூபா பக்கமாக ஏர்ன் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? அதிகமாக ப்ரொமோட்டே பண்ணல நான். நம்ம வந்து சம்டைம் மறந்துடுறோம் அட்டாச் பண்ணுறதுக்கு. மற்றவங்களாம் மறக்காதீங்க, ஓகேவா? நாலு அதாவது ஈவினிங் நாலு மணி டு பத்து மணிக்குள்ளே அட்டாச் பண்ணிடுங்க மக்களே, ஓகேவா? அட்டாச் பண்ணால் நமக்கு வந்து டெய்லி முப்பது ரூபா வந்துடும். இது இது வந்து விட்ராவும் எடுத்துக்கலாம் நீங்கள், சரிங்களா? இரநூத்தம்பது ரூபா வந்தால் விட்ரா எடுத்துகிட்டே இருக்கலாம். மூணு விட்ரா தராங்க. அதுக்கப்புறம் ஐநூறுரூவாய்க்கு மேலே வந்தால் தான் விட்ரா எடுக்க முடியும். அது இல்லாமல் கம்பெனிக்குள்ளே இதே பேக்கேஜில் ஒரு ரெண்டு ரெஃபர் பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. இப்போ மாதம் மாதம் கம்பெனி தரக்கூடிய வருமானத்தை வச்சு நம்ம ரீபர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். பக்காவான ஜெயின் கம்பெனி, செம்மையாக ஒர்க் பண்ணலாம். ஆனால் மளிகை பொருட்களும் வந்துடுது மாதம் மாதம், ஓகேவா? அதான் எப்படி பர்ச்சேஸ் பண்ண நாங்கள் சொல்ல போகிறேன் இப்போது, ஓகேவா?
ஸோ நம்ம ரெஃபரல் இன்கம் பாருங்கள், ஐநூற்றி ஐம்பத்தோரு ரூபா வந்து வந்திருக்கு. ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து இப்போது இப்போ நம்ம கடைன்னு சொல்லி ஆப்ஷன் ஓப்பன் ஆகிருக்கும். ஸோ இந்த ஆப்ஷன் யாருக்கெல்லாம் ஓப்பன் ஆகும் அப்படின்னா, கம்மில் ஜாயின் பண்ணி ஒன் மந்த் ஆயிடுச்சு இல்லையா, ஒன் மந்த் ஆனவங்களுக்குலாம் இந்த ஆப்ஷன் வந்திருக்கும். ஓகேவா? நீங்கள் இப்போ இந்த மந்த்துக்கு உண்டான இருபது வகையான பொருட்கள் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். அதாவது எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா மதிப்புள்ள பொருட்கள் நமக்கு வந்து தராங்க மக்களே, மளிகை பொருட்கள் ஆர்டர் பண்ணால். ஓகேவா? ஸோ அந்த மளிகை பொருட்கள் நான் வாங்கிட்டேன், எனக்கு வந்து இருக்குது ஸ்டாக் இருக்குது அப்படின்னா நீங்கள் வேறு வகையான பொருட்கள் வாங்கிக்கலாம். வேறு வகையான பொருட்கள் என்ன, அதே எழுநூற்றி எண்பத்தி எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபாய்க்கு வேறு பொருட்கள் தருவாங்க. ஓகேவா? அதே இருபது வகை கிடைக்காது, ஒரு நாலு வகையான பொருட்கள் இருக்கலாம். தேன் வகைகள் இருக்குது, தேன் நெல்லிக்காய் இருக்குது, அதெல்லாம் நம்ம பார்ப்போம். ஓகேவா? ஸோ இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிப்போம். இப்போ இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ண உடனே நமக்கு நம்ம அட்ரஸ்லாம் கன்ஃபார்ம் பண்ண சொல்லி கேட்கும். கன்ஃபார்ம் டீட்டெயில்னு சொல்லி கேட்குது பார்த்தீங்களா? ஸோ நான் நேம் கரெக்டாக இருக்கா, நான் மொபைல் நம்பர் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்புறம் அட்ரஸ், உங்கள் அட்ரஸ் கரெக்டாக டைப் பண்ணிக்கலான்னு பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ அட்ரஸ் கரெக்டாக இருந்துச்சுக்கலாம், கரெக்டாக இருக்குன்னு பார்த்துட்டு நீங்கள் வந்து எல்லாமே பார்த்துட்டு நீங்கள் சப்மிட் கொடுக்கணும். ஓகேவா? இங்கே பின்கோடு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க, ஸ்டேட்டு டிஸ்ட்ரிக்ட்லாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்கான்னு பார்த்துட்டு இங்கே கன்ஃபார்ம் my அட்ரஸ்ன்னு சொல்லி இருக்கா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. சரியா? ஏன்னா இது இதுக்கு தான் வந்து கொரியர் அனுப்ப போகிறாங்க. ஓகேவா? நீங்கள் தப்பாக கொடுத்தீங்கன்னா அப்போ வராமல் போயிடும். ஓகேவா? அதனால் கரெக்டாக பொறுமையாக பார்த்துட்டு ஃபில் பண்ணி எல்லாமே ஃபில் ஆயிருக்கான்னு பார்த்துட்டு நீங்கள் கன்ஃபார்ம் அட்ரஸ்ன்னு கொடுத்துக்கணும். இது தெளிவாக பார்த்துக்கணும். ஓகேவா? ஸோ நீங்கள் தப்பாக கொடுத்தீங்கன்னா அப்போ வராமல் போயிடும் மளிகை பொருட்கள். நீங்கள் உங்கள் அட்ரஸ் கொடுக்க போகிறீங்க, நீங்கள் தெளிவாக கொடுத்துக்கோங்க. சரியா? ஸோ அதுக்கப்புறம் பாருங்க, செலக்ட் கேட்டகரின்னு வருது. இப்போ ரெண்டாவது பேஜ் ஓப்பன் ஆச்சு. இப்போ செலக்ட் கேட்டகரின்னு வருதா, இதுக்கு செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போது ஒரே ஆப்ஷன் தான் நம்ம ஓப்பன் ஆகுது, மந்த்லி ஃப்ரீ ப்ராடக்ட் சொல்லி கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த காலத்தில் இது வந்துருச்சு. ஓகேவா? ஸோ செலக்ட் ப்ராடக்ட் சொல்லி இங்கேயும் கேட்குது, இங்கே கிளிக் பண்ணிப்போம். ஸோ இங்கே பாருங்கள், நமக்கு என்னென்ன காட்டுது, இந்த மூவாயிரரூவா கிராசரி பேக் வேணுமான்னு கேட்குது. இது வேணும் அப்படின்னா இந்த பணம் எக்ஸஸாக நீங்கள் கட்டணும். ஓகேவா? மூவாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூவா பிளான் உள்ளவங்க எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா கிராசரி கிட் தான் கிடைக்கும். அதனால் இதுக்கு சூஸ் பண்ணிக்கோங்க. அதாவது போன மாதம் வந்த ப்ராடக்ட்டே வேணும் அப்படின்னா எழுநூற்றி எண்பத்தி ஏழு ரூபா கிராசரி பேக்குன்னு சொல்லி நீங்கள் கிளிக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ அப்படி இல்லை அப்படின்னா போன மாதம் வாங்கின ப்ராடக்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்னா அடுத்து பாருங்கள், எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ரூபா ஹனி காம்போ இருக்கா, இந்த ஹனி காம்போவை நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இந்த கிராசரி பேக்கை நான் கிளிக் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? நான் எக்ஸாம்பிளுக்காக உங்களுக்கு கிளிக் பண்ணி காட்டுறேன். ஓகேவா? என்ன வகையான பொருட்கள்லாம் கிடைக்குது இங்கே போட்டு இதே வேணும்னா அதே போட்டுக்கோங்க. இங்கே என்ட்ரு குவான்டிட்டியை ஒன்றுன்னு போட்டுக்கோங்க. ஓகேவா? ஒன்றுன்னு கோட் ஒன்றுன்னு போட்டு இங்கே ஆட் டு கே லிஸ்ட்டுன்னு சொல்லி கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இங்கே பாருங்க, செவன் எழுநூற்றி எண்பத்தி ஏழு கிராசரி பேக்குன்னு போட்டு வியூ ப்ராடக்ட்ஸ் இருக்கா, அந்த வியூ ப்ராடக்ட்ஸ் கிளிக் பண்ணிக்கோங்க. என்னென்ன வகையான மளிகை பொருட்கள் நம்ம போன மாதம் வாங்கினது அப்படியே வந்து இருபது வகையான மளிகை பொருட்கள் அப்படியே வந்துடும். சரிங்களா? ஸோ இல்லை இது வேணாம் அப்படின்றவங்க, இது வாங்கிட்டேன் போன மாதமே நிறைய அப்படியே ஸ்டாக் இருக்குது அப்படின்னா இங்கே இன்ட்டு மார்க் கொடுத்துட்டு ஓகேவா? ஸோ மறுபடியும் வந்து அடுத்து அது நான் எக்ஸாம்பிளுக்காக நான் காட்டுறேன். ஓகேவா? இங்கே பாருங்க, அடுத்தது பாருங்கள், நீங்கள் இது கூட செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேவா? இங்கே பாருங்கள், ஹனி காம்போ பேக் இருக்கு இல்லையா, ஹனி காம்போ பேக் கிளிக் பண்ணுற பாருங்க.
இங்கே ஹனி காம்போ பேக் கிளிக் பண்ணிட்டு இங்கே ஒன்றுன்னு கொடுத்துக்கோங்க. சரியா? இங்கே ஒன்றுன்னு கொடுத்துட்டீங்க அப்படின்னா இங்கே வந்து ஆட் டு கார்ட்டு கொடு கொடுத்துக்கணும். ஏதோ ஒன்று தான் நம்ம சூஸ் பண்ணிக்க முடியும். இங்கே பாருங்கள், ரெண்டு நம்ம செலக்ட் ஆகிருக்கா. நான் உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக இந்த மாதிரி வரிசையாக செலக்ட் ஆகி செலக்ட் பண்ணி காமிக்கிறேன். எல்லாமே செலக்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு உண்டான அமௌண்ட் கொடுத்து நீங்கள் வாங்க வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? எல்லாமே அமௌண்ட் வந்து சப் டோட்டல் வந்து இங்கே காட்டிடும். சரிங்களா? இப்போ பாருங்கள், நான் ரெண்டு இது சூஸ் பண்ணிட்டேன். சப் டோட்டல் ஆயிரத்தி அறநூறு வந்திருக்கு. இந்த ஆயிரத்தி அறநூறுவாய் நம்ம வந்து பேமெண்ட் வந்து பண்ணணும். இப்போ எக்ஸ்ட்ராவாக நமக்கு வந்து ஃப்ரீ ப்ராடக்ட் வந்து எழுநூற்றி ஐம்பத்தேழு தான். அப்போது நீங்கள் நமக்கு வந்து எட்நூறுரூவா பேமெண்ட் வந்து பண்ணிட்டோம் அப்படின்னா இது ரெண்டுமே அனுப்பி விட்ருவாங்க. சரியா? அந்த மாதிரி இப்போ இதில் ஒன்று மட்டும் சூஸ் பண்ணிங்கன்னா ஒன்று மட்டும் நம்ம பேமெண்ட்டில் கட்ட தேவையில்லை, அது மட்டும் அனுப்பி விட்ருவாங்க. இப்போ ஹனி காம்போ கிளிக் பண்ணியிருக்கேன், வியூ ப்ராடக்ட்ஸ் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ இதில் என்ன வரும், நமக்கு வந்து தேன் இரநூத்தம்பது கிராம், கால் கிலோ தேன், தேன் நெல்லி கால் கிலோ இரநூத்தம்பது கிராம். ஓகேங்களா? ஸோ தேன் குல்கந்து இரநூத்தம்பது கிராம். ஸோ இதெல்லாமே கிடைக்கும். ஓகேவா? ஸோ இது இது வேணும்னா வாங்கிக்கலாம். அது இல்லை அப்படின்னா, அது வேணாம் அப்படின்னா இங்கே பாருங்க, மறுபடியும் செலக்ட் ப்ராடக்ட் கிளிக் பண்ணிக்கிறேன். அடுத்த காம்போ பேக் என்ன? ஸோ இது வந்து ஆயில் காம்போ கிளிக் பண்ணி காட்டுறேன். நான் வந்து ஆயில் காம்போ தான் வாங்க போகிறேன். ஓகேங்களா? நான் கிளிக் பண்ணி ஒன்றுன்னு கொடுத்துக்கிறேன். ஒன்றுன்னு கொடுத்துட்டு ஆட் கொடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி மூணு இதுவும் செலக்ட் பண்ணக்கூடாது. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக பண்ணிக்கிறது. நம்ம மறுபடியும் பேக் போயிட்டு நான் கரெக்டாக சூஸ் பண்ணிப்பேன். சரிங்களா? இப்போ ஆயில் காம்போ பேக் பாருங்கள், இதில் என்ன என்ன ப்ராடக்ட் கிடைக்க போகுது. ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு மரச்செக்கு கடலை எண்ணெய் ஐநூறு எம்எல், மரச்செக்கு நல்லெண்ணெய் ஐநூறு M L, so gold sunflower oil ஐநூறு எம்எல். ஓகேங்களா? எழுநூற்றி ஐம்பத்தேழு ரூபா மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸு நமக்கு வந்து கிடைக்க போகுது. சரிங்களா? ஸோ இந்த மாதிரி சூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொரு ப்ராடக்ட் இருக்குது, அதையும் செலக்ட் பண்ணிக்கிறேன். ஸோ இது பாருங்கள், எழுநூற்றி எண்பத்தேழு ஸ்பேசியஸ் காம்பவுண்ட் இருக்கா, அது கிளிக் பண்ணிக்கலாம். இதை கிளிக் பண்ணிட்டு இங்கே என்ட்ரு குவான்டிட்டியில் ஒன்றுன்னு சொல்லி கொடுத்தோம் அப்படின்னா ஆட் டு லிஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இங்கே வந்து பாருங்கள், ஸ்பேசியஸ் காம்போவில் என்ன கிடைக்குது, வியூ ப்ராடக்ட்டில் அதாவது கடுகு கால் கிலோ, ஜீரகம் கால் கிலோ, சோம்பு கால் கிலோ, வெந்தயம் கால் கிலோ, மிளகு நூறு கிராம், இது வந்து கிடச்சிரும். இது வேணால் இது வாங்கிக்கலாம். சரிங்களா? இப்போ ஓகே, என்னென்ன காம்போ பேக்கேஜ்னு சொல்லி நம்ம பார்த்தோம். இப்போது நாலு செலக்ட் ஆயிடுச்சு. எவ்வளோ பேக்கேஜ் இது வேணும்னா நீங்கள் இந்த அமௌண்ட் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் பேக் வந்துடுறேன். ஓகேவா? நான் பேக் வந்துட்டு பண்ண போகிறேன். உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்காக நான் பண்ணி காமிச்சேன், எது வேணுமோ வாங்கிக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணி உள்ளுக்குள்ளே போகிறோம். ஸோ நம்மளோட இதெல்லாம் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம், அட்ரஸ்லாம் வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கிறோம். சரிங்களா? ஸோ அட்ரஸ் கன்ஃபார்ம் பண்ண வரையும் இந்த பேஜ் ஓப்பன் ஆகுது பார்த்தீங்களா? இப்போது நம்ம செலக்ட் கேட்டகரி போய்ட்டு மந்த்லி ஃப்ரீ ப்ராடக்ட்ஸை கிளிக் பண்ணிக்கிறோம். ஸோ அடுத்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம வந்து எனக்கு தேவையானது வந்து ஆயில் ஆயில் தேவைப்படுதுங்க. ஸோ எழுநூற்றி ஐம்பத்தேழு ரூபா ஆயில் காம்போ. ஓகேவா? இதை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். என்ட்ரு குவான்டிட்டியில் நான் ஒன்றுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஒன்றுன்னு சொல்லி செலக்ட் பண்ணிக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ஆட் டு லிஸ்ட்டுன்னு சொல்லி நான் கிளிக் பண்ணிக்கிறேன். ஸோ இப்போ பாருங்கள், நமக்கு இந்த இந்த இடத்துல வந்து இங்கே வந்துருச்சு. இப்போ வியூ ப்ராடக்ட்டை கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க எக்ஸாம்பிளுக்கு. ஓகேவா?
ஸோ மரச்செக்கு கடலெண்ணெய் ஐநூறு எம்எல், மரச்செக்கு நல்லெண்ணெய் ஐநூறு எம்எல், கோல்டு சன்ஃப்ளவர் ஆயில் ஐநூறு எம்எல் நான் வந்து வாங்க போகிறேன். ஓகேவா? இதுக்கு நான் பணம் கட்ட தேவையில்லை. சரிங்களா? இங்கே பாருங்கள், பேயபிள் அமௌண்ட் ஜீரோ தான். ஓகேவா? மாதம் மாதம் நமக்கு ப்ராடக்ட் வாங்கி எந்த வகை இந்த ப்ராடக்ட்ஸ்லாம் வாங்கிக்கலாம். நீங்கள் ஃபஸ்ட்டு மந்த் மட்டும் அவங்க கொடுக்கக்கூடிய ப்ராடக்ட்ஸ் வாங்கிக்கோங்க. அதே ப்ராடக்ட்ஸ் நல்லா இருந்துச்சு அப்படின்னா அதே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை ஸ்டாக் இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி என்ன மாதிரி ஆயில் காம்போ வேணால் வாங்கிக்கோங்க. இல்லைனா உங்களுக்கு பிடிச்சது எதுவோ அது வாங்கிக்கோங்க. எல்லாம் காட்டிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ இது வந்து குவான்டிட்டி ஒன்று தான். ஓகேவா? எட்நூறுரூவா மதிப்புள்ளது. ஸோ எட்நூறுரூவா மதிப்புள்ளது நமக்கு வந்து மாதம் மாதம் நமக்கு ஃப்ரீயாகவே வந்து வாங்கிக்கலாம். ஓகேவா? மாதம் மாதம் இருபது வகையான மளிகை பொருட்கள் அதான் சொன்னாங்க சொன்னாங்க இல்லையா? அதே வேணாலும் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு காம்போ பேக்கில் எது வேணால் வாங்கிக்கலாம். அந்த மதிப்புள்ள ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துருவாங்க. சரியா? ஸோ நான் சூஸ் பண்ணிட்டேங்க. இப்போ வந்து கன்னியூ கொடுக்குறேன். ஓகேவா? கன்னியூ கொடுத்துட்டேன். ஸோ சக்ஸஸ்ன்னு சொல்லி வந்துருச்சு பார்த்தீங்களா? ஆர்டர் சக்ஸஸ் வந்துருச்சு. ஓகே கொடுத்துக்கலாம். சரிங்களா? அவ்வளோதான், நம்ம வந்து ஆர்டர் பண்ணியாச்சு. இந்த மந்த்து இந்த நான் ஆயில் காம்போவே ஆர்டர் பண்ணிட்டேன். ஏன்னா ஆயிலும் நமக்கு வந்து வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அதுவும் வந்து தேவைப்படுது இல்லையா? ஸோ நம்ம ஏதோ ஒன்று வாங்கிக்கலாம். நம்ம போன வாரம் போன வாரம் வாங்கின மளிகை பொருட்கள் தான் வாங்கணுன்றது கிடையாது. அவங்க கொடுத்துருக்கூடிய காம்போ பேக்கை நீங்கள் எது வேணால் வாங்கிக்கலாம், உங்களுக்கு பிடிச்ச வாங்கிக்கலாம். இல்லை அதே வேணாலும் வாங்கிக்கலாம். ஓகேவா? கம்பெனி இந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பாருங்கள், நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டேன், அந்த ஆப்ஷன் போயிடுச்சு. ஸோ நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் போயிடும். ஓகேவா? சப்மிட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அந்த ஆப்ஷன் போயிடும். ஸோ அதனால் கரெக்டாக பார்த்து நீங்கள் இது பண்ணிக்கோங்க. வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள் மக்களே, அரைகுறையாக பார்க்காதீங்க. ஏன்னா நம்ம சம்பாதிக்க வந்திருக்கோம். ஒவ்வொரு பாயிண்ட் மிஸ் பண்ணாலும் நீங்கள் வந்து தப்பு தப்பாக பண்ணுவீங்க. சரிங்களா? ஸோ அதனால் வந்து கரெக்டாக பார்த்து பண்ணிக்கோங்க. ஸோ மூவாயிரரூவா கிராசரி தான் புக் பண்ணுறீங்க அப்படின்னா பேயபிள் அமௌண்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. சரியா? ஸோ நம்ம மாதம் மாதம் எழுநூற்றி ஐம்பத்தேழு ரூபா மதிப்புள்ள பொருட்களை வந்து நம்ம ஃப்ரீயாகவே வந்து நமக்கு தந்துடுறாங்க. எது வேணால் சூஸ் பண்ணிக்கலாம் காம்போ பேக்கில். இப்போ நான் ஆயில் பேக் ஆர்டர் பண்ணிட்டேன், ரொம்ப ஹாப்பி நமக்கு. ஸோ fourkart கம்பெனியில் நமக்கு வா வாங்க போகிறோம், நமக்கு அந்த இன்கமும் தராங்க, இன்னும் மிகப்பெரிய ஹாப்பி தான். சரிங்களா? ஸோ மக்களே, வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. இது நல்ல கம்பெனியாக மாறிடுச்சு. fourkart கம்பெனி இப்போது வந்து ஒன் இயராக சரியாக செயல்பட்டு வந்துட்டுருக்கு. அது இல்லாமல் மாதம் மாதம் ஆஃபர் தந்துட்டுருக்காங்க மக்களே. ஓகேவா? மாதம் மாதம் ரீபர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு இப்போ வந்து இந்த மாதம் நான் ரீபர்ச்சேஸ் பண்ண போகிறேன். ஸோ ரீபர்ச்சேஸ் வந்து பண்ணும்போது நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச கிட்டும் வாங்கிக்கலாம். கம்பெனி ஆஃபர் தராங்க. நம்ம பண்ண சொல்லும் போது நீங்கள் பண்ணுங்கள், நம்ம டீம் மெம்பர்லாம். சரிங்களா? ஸோ நன்றி. இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறோம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த fourkart கம்பெனி எல்லாத்துக்கும் தேவை. மளிகை பொருட்களை கொடுத்து வருமானம் தராங்க. எல்லாமே பயன்படுத்திக்கோங்க மக்களே. நன்றி.